அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் மக்களுடைய விவரங்களை வந்து கேட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் கீழே மனு செய்திருந்தேன். ஒரு மாதம் முடிவதற்கு முன்பாகவே, அந்த கால அளவுக்கு முன்பாகவே அந்த தகவலை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. வழக்கமாக வந்து இந்த ஜெராக்ஸ் எடுப்பதற்கான தொகையை கூட இவ்வளோ கட்டணும்னு சொல்லி அவர்கள் வந்து தபால் அனுப்புவாங்க அல்லது வந்து சொல்லுவாங்க எவ்வளோன்ட்டு. ஆனால் அவர்களே வந்து தங்களுடைய சொந்த செலவுலேயே இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பக்கம் அளவுக்கு ஆன ஜெராக்ஸை வந்து எடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த பட்டியலில் எதுக்காக கேட்டோம்னா, உண்மையே வந்து பட்டியல் இல்லாத ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய மக்களுக்கு இதில் பேர் இல்லைன்னா அவர்களுக்கு விண்ணப்பிக்க சொல்லி வந்துட்டு அவர்களுக்கு உதவி செய்யலாம்ங்கிறக்காக இந்த பட்டியல் கேட்டோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இந்த கணக்கெடுக்கப்பட்ட இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் கணக்கெடுக்கப்பட்ட இந்த பட்டியலில் பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வறுமை கோட்டுக்கு மேலே வசிக்கக்கூடிய வசதியானவர்களுடைய பெயர்கள்லாம் இதில் உள்ளே அடக்கியிருக்கிறதா சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து பல்வேறு தகவல்கள் பரவிச்சு அதை வந்து ஒப்பாய்வு செய்வதற்காகவும் கண்டுபிடித்து வந்து இப்படிப்பட்ட நபர்களுடைய முகத்திரை கிழிக்கிறதுக்காகவும் நம்ம இந்த வந்து பட்டியல் வந்து கேட்டு வாங்கியிருக்கிறோம். இனிமேட்டு தான் இது வந்து ஆய்வு செய்யணும். பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய பெயரே இதில் வந்து இல்லைங்கிற மாதிரி ஒரு முதல் இரண்டு முறை தேடும் பொழுது பார்த்தேன். நான் வறுமை கோட்டுக்கு கீழான வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஆனாலும் கூட இந்த பட்டியல் இல்லை. இதை வச்சு தான் அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்களுக்கு வந்து பயனாளிகளை வந்து தேர்வு செய்கிறாங்க. அதற்கான ஒரு அடிப்படை தகுதியை பார்க்குறாங்க. ஆனால் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா, இந்த ஊராட்சி மன்ற அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், காவல் நிலையம், இதை போன்று வந்து அந்த அதிகார மையங்களை சுற்றி இருக்கக்கூடிய புரோக்கர்களும் அங்கே போய் வந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் இவர்கள் தான் வந்துட்டு முன்னுரிமை பெ பெறுறாங்க. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா, ஒரு இலவச திட்டம், நலத்திட்டம் கொடுக்குறாங்களா, ஒரு தொலைக்காட்சி கொடுக்குறாங்களா, அல்லது வந்து மிக்சி கிரைண்டர் கொடுக்குறாங்களா, அல்லது வேறு ஏதாவது இலவச பட்டா கொடுக்குறாங்களா, அதில் யார் வந்து முதல்ல போய் முன்னாடி நின்று ஒரு ரேஷன் கடையில் கூட ஒரு நலத்திட்டம் கொடுத்தா கூட இப்போ முன்னாடி நிற்கிறாருன்னா, அந்த ஊரிலேயே வசதியாக இருக்கக்கூடிய நபரை சேர்ந்தவங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் தான் முதல்ல போய் அந்த பலனை அனுபவிக்கிறாங்க. அதனால் வந்து அரசாங்கத்தினுடைய நோக்கம், அது திட்டத்தை வகுக்கக்கூடியவர்களுடைய நோக்கம் ஒன்றாக இருந்தாலும், இந்த லோ உள்ளூரில் இருக்கக்கூடிய சுயநலவாதிகள் மனசாட்சியே இல்லாமல் நம்ம அந்த நலத்திட்டங்களுக்கு பெறுவதற்கான தகுதிக்கு மேலான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்கிறத வந்து கொஞ்சம் கூட இல்லாமல், அந்த எண்ணம் இல்லாமல், மனசாட்சியின் உறுத்தல் இல்லாமல் போய் முன்னாடி நின்று வாங்கிக்கிறாங்க. இவர்கள் தான் நியாயத்தையும் சத்தியத்தையும் அநியாயத்தையும் வந்து பொது வெளியில் வந்துட்டு உரக்க கூச்சலிடுறாங்க. இது ஒரு கால கொடுமைன்னு தான் வந்து நம்ம சொல்லணும்.